வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு உடல்நல ஆலோசனைகள் குறித்து பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு எலும்பு பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு. இது குறித்து நம்முடன் உரையாட இருப்பவர் ப்ரொஃபஸர் டாக்டர் வீரகுமார் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
பொதுவாக மாணவர்களுக்கு, அதுவும் டீனேஜ் மாணவர்களுக்கு அவங்களுடைய எலும்பு, அந்த போன் சிஸ்டம் குறித்த ஒரு அவேர்னஸ், அதில் வரக்கூடிய காமன் இஷ்யூஸ், இதை பற்றி பேசினா நல்லாயிருக்கும்.
அதான்
ஃபஸ்ட்டு அந்த சிஸ்டம் பற்றி
நம்மளோட பாடியில் டோட்டலாக 206 எலும்பு இருக்குது. 206 எலும்புலும் சப்போர்ட் பண்ணுறது 560லேருந்து 570 மசில்ஸ். அந்த மசில்ஸ் சதைகள் தான் அந்த எலும்புலாம் மூவ் பண்ணுது. இந்த மசில்ஸ் அண்ட் போன்ஸ் தான் வந்து நம்ம காரில் இருக்க இன்ஜின் சேசஸ் மாதிரி சேசஸ். இது வந்து நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுருந்தா தான் நம்ம ஹார்ட்டு, லங்ஸு, லிவர்லாம் இது இன்ஜின் பார்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்கெல்லாம் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்து நம்ம சேசஸும் நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம லைஃப்பை ரொம்ப நாள் ப்ரொலாங் பண்ணி ஹெல்த்தி அண்ட் இதாக இருக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். ஸோ அதனால் bone health is very very important. Bone வந்து ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி, அதை வச்சு தான் எல்லாமே பில்ட் ஆகுது. ஸோ லாஸ்ட்டு பாடியிலேருந்து போனீங்கன்னா, ஸ்கின்லேருந்து போனீங்கன்னா கடைசியாக முடியறது வந்து bone depth, most inner most depth வந்து போன். ஸோ அது வந்து ஃப்ரேம் ஒர்க். அந்த ஃப்ரேம் ஒர்க்கை நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணி ஒழுங்காக வச்சிட்டோம்னா, பை exercise, இந்த மசில்ஸ் அண்ட் போன்ஸ் exercise பண்ணி நல்லா வச்சுருந்தோம்னா இது வந்து லாங் ரன்னில் நம்மளுக்கு வந்து பெரிய பாதிப்புகள் இல்லாமல் இருக்கும்.
இந்த போன் ரிலேட்டடாக வரக்கூடிய காமன் கம்ப்ளைண்ட்ஸ் அது.
காமன் திங்ஸ் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலேஜ், ஐ மீன் ஸ்கூல்லலாம் வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி, அதாவது தெரியாமல் உழுறது, குதிக்கிறது, இந்த மாதிரி இதில் வந்து நிறைய ஃப்ராக்சர்ஸ் ஆகி வருவாங்க. எங்களுக்கு வந்து ஆர்த்தோபெடிக் இதில் பார்த்தீங்கன்னா இந்த month of May and June, அதாவது அதை அவங்க சம்மர் ஹாலிடேஸு, அதே மாதிரி டிசம்பரில் half yearly holidays and quarterly holidays, இந்த டைமில் வந்து நிறைய பீடியாட்ரிக் ஃப்ராக்சர்ஸ் வரும். அதாவது குழந்தைங்க சம்மந்தமான ஃப்ராக்சர்ஸ் நிறைய வரும். ஸோ எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி லீவ் டைமில் ஆர் ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிலாம் இன்வால்வ் ஆகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒரு மானிட்டரிங், ஒரு யாராச்சும் இன்ஸ்பெக்ட் பண்ணி இருக்கும்போது பண்ணியிருந்தால் கொஞ்சம் பெட்டர். ரொம்ப அபாயகரமான ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் ஆகக்கூடாது. டீனேஜர்ஸு 18 வயசுக்கு அதாவது லைசன்ஸ் எடுக்காமல் அஃபிஷியலாக யாரும் வந்து டூ வீலர்ஸ் ஆர் கார்ஸ் எதுவும் ஓட்டக்கூடாது. இப்போ எங்கள் ஸ்கூல் வீட்டு பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 8th standard 9th standard இவங்கெல்லாம் வந்து நான் கீர்டு வெஹிக்கிள்ஸு அண்ட் கொஞ்சம் பெரிய பசங்க கீர்டு வெஹிக்கிள்ஸை எடுத்துகிட்டு வரதை நான் ரெகுலராக பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னா இப்போ இருக்கிற சட்டம்படி அவங்க பேரண்ட்ஸை வந்து தேல் பி ப்ராசிக்யூட்டட், அவங்களுக்கு வந்து ஜெயில் வரைக்கும் எல்லா தண்டனையும் இருக்குது. அதனால் பேரண்ட்ஸ் வந்து இதை இது பண்ணக்கூடாது. ஸ்கூல்லேயும் இது மாதிரி பார்த்தாங்கன்னா உடனே பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி அதை தடுத்து நிறுத்தணும். ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் ஆர் ஸ்கூலில் ஏதாச்சும் ஒரு டேஞ்சரஸ் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி, சேர் மேலே ஏறி குதிக்கிறது, சவத்து மேலே ஏறி குதிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணணும். அண்ட் ஹெல்த்தி ஃபுட்டு அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஜங்க் ஃபுட்ஸ் ரொம்ப சாப்பிடாம நல்ல ஹெல்த்தியாக நல்ல வீட்டிலேருந்து சமைச்சு கொடுத்த ஃபுட்ஸு சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
கடைசியாக சொன்னீங்க, போன் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஃபுட்ஸ் என்ன, ட்ரிங்க்ஸ் என்ன, பால், அந்த மாதிரி விஷயம்.
அதாவது போன் இதில் வந்து ட்ரிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஏரியேட்டட் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாப்பிட்றது டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். இது வந்து போனை over period of time osteoporosis, அதாவது எலும்பு வந்து தேய்மானத்தை உண்டுபடுத்தும். ஸோ இதை எலும்பு அரிப்பு மாதிரி வந்து இந்த எலும்பு உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து லாங் டேர்மில் நடக்கும், ஒரே ஒரு ட்ரிங்க்லலாம் வராது. ஸோ ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கவங்க இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு, நல்ல குட் மில்க் வித் டெய்லி ஒரு கப் ஆஃப் மில்க்கு, டெய்லி ஒரு egg, sunlight is very important. Vitamin D வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது. அந்த சன்லைட் வந்து எக்ஸ்போஷர் is important. ஸ்கூலில் விளையாடுறது, ஓப்பன் ஸ்பேஸில் விளையாடுறது, கிரவுண்டில் விளையாடுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் விளையாடும்போது ஜாக்கிரதையாக வித்தின் the safety ப்ரிகாஷன்ஸோடு இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து சமைச்ச நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு, நல்ல ஒரு ப்ரோட்டீன், ஃபேட்டு, அதுக்கப்புறமா மினிமம் கார்போஹைட்ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணாங்கன்னா ஒபிசிட்டியே குறைக்கலாம். வெயிட் போட போட இந்த போனுங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாகி அந்த போன் வீக்னஸ் ஆகும். ஸோ வந்து வெயிட்டை கம்மியாக வச்சுக்கணும், மசில்ஸ் நல்லா இருக்கிறதுக்கு நிறைய ப்ரோட்டீன் சாப்பிடணும், நல்லா exercise பண்ணணும், 8 மணி நேரம் நல்லா தூங்கணும். ஓவர் தூக்கம், அதாவது ஸ்லீப் டாக்ஸிசிட்டின்னு ரொம்ப தூங்கினாலும் போனுக்கு வீக்னஸ் வரும். ஆக்டிவிட்டி இருக்கணும், ஒரே இடத்துல உட்காரக்கூடாது. 1 ஹவருக்கு மேலே ஒரு இடத்துல கண்டினியூஸாக உட்காந்தா அந்த போன் வீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எஸ்பெஷலி பேக் போன்ஸ்லாம். அதனால் 1 ஹவருக்கு ஒரு வாட்டி வெளியில் போய் கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங்லாம் பண்ணணும். பொம்பளை பிள்ளைங்க, கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெகுலராக exercise பண்ண கற்றுக்கணும். அவங்களுக்கு வந்து 3 ஸ்டேஜ் இருக்குது லைஃப்பில். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து அவங்க மென்சஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, அது பேர் மெய்டன் ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் வந்து எல்லாமே நல்லாயிருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அடுத்தது மதர்ஹுட் ஸ்டேஜ் வரும்போது அவங்களுக்கு ஈஸ்ட்ரஜன் வரும். அந்த டைமில் வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் அங்கேருந்து அவங்க exercise பண்ணி பண்ணாங்கன்னா லாஸ்ட்டாக வந்து சேஜ் ஸ்டேஜ் வரும்போது ஈஸ்ட்ரஜன் இல்லாத போது போன் பயங்கர வீக் ஆகிடும். அந்த வீக்னஸை நம்ம கம்மி பண்ணோம்னா இந்த மதர்ஹுட் ஸ்டேஜ்லேருந்து exercise பண்ணணும். இவங்க பேரண்ட்ஸோ இவங்க கிராண்ட் பேரண்ட்ஸும் யாரும் exercise பண்ணது பார்க்காதனால இவங்களுக்கு அந்த கான்செப்ட் இல்லை. பட் இந்த காலத்தில் எல்லாம் யூனிசெக்ஸ் ப்ராடக்ட் ஆனதுனால, எல்லா வேலையும் எல்லாமே யூனிசெக்ஸ் ஆகிட்டனால இவங்களும் வந்து ஆஸ் குட் அஸ் மேல் மாதிரி இவங்களும் பாடி ஹெல்த்தியாக வச்சுக்கணும். அதாவது chassis part and chassis part ஹெல்த்தியாக வச்சிங்கன்னா இன்ஜின் பார்ட் ஆட்டோமேட்டிக்காக நல்லா செட் ஆகிடும்.
முன்னாடி பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, ஸ்ட்ரெஸ் அவாய்ட் பண்ணணும், ஹாப்பியாக இருக்கணும்னு சொன்னீங்க. அதனுடைய பயன்கள் என்ன?
அதான் இப்போ என்னென்னா, நம்ம பாடி நல்லா இருக்கணும் அப்படின்னா ஹாப்பியாக இருக்கணும். ஹாப்பியாக இருந்தோம்னா 4 குட் ஹார்மோன்ஸ் வரும். என்னென்னா டோப்பமின், ஆக்சிடோசின், செரட்டோனின், என்டார்ஃபின். இது பேர் டோஸ் அப்படின்வாங்க. இந்த டோஸ் ஹார்மோன் வரும்போது நம்ம பாடி வந்து யூத்தாக வச்சுருக்கோம், ஹேர் கிரே ஆகாது, ஸ்கின் ரிங்கிள்ஸ் வராது, ஃப்ராக்சர் ஆகாது, பெரிய வியாதிகள், போன் சம்மந்தப்பட்ட வியாதிகள்லாம் வராது. இதை வந்து இல்லாமல் நம்ம ரொம்ப சோகமாக ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்லேயே இருந்தோம்னா கார்டிசால்னு ஒரு ஹார்மோன் வரும். இந்த ஹார்மோன் வந்துருச்சுனாலே நம்ம பாடியில், நம்ம ஊரில் முக்கால்வாசி பேருக்கு அந்த கார்டிசால் இருக்கும், அன்ஹாப்பி ஹார்மோன் சொல்லுவாங்க. இது வந்துச்சுன்னா நம்ம what you call சீக்கிரமாக பாடி டிகிரேட் ஆகிடும், ஏஜிங் ஃபாஸ்ட்டாக இருக்கும், வெயிட் போட்டுரும், சுகர், டயபிட்டிஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வரும். இதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா, அதாவது நம்ம இருக்கிற வேலையை நல்லா திருப்தியாக பண்ணி, மன திருப்தியாக பண்ணி, நல்லா படிக்கிற வேலையாக இப்போ உங்களுக்கு அதை நல்லா பண்ணினாலே உங்களுக்கு நல்ல ஹார்மோன்ஸ் வரும். நல்ல ஹார்மோன்ஸ் வர வர உங்கள் பாடி நல்லா இருக்கும். உங்கள் பாடி நல்லா இருந்தால் உங்கள் மைண்டு எல்லாமே நல்லா ஆகி நேஷனுக்கு பெரிய இதாக இருக்கும்.
ஃபைனல் சம்மிங் அப் சார், நம்ம டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் உங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் போன் சிஸ்டம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் உங்களுடைய டிப்ஸ்.
போன் சிஸ்டம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரெகுலராக exercise is very important. 3 things both for males and females: exercise, dieting. டயட்டிங்கிறது என்ன சொல்ல வரேன்னா, ஹெல்த்தி டயட் சாப்பிடணும், ஒபிசிட்டி வராமல் பார்த்துக்கணும். இப்போ வந்து குழந்தைங்களாம் குண்டாக இருந்தால் தான் அவங்க வந்து ரொம்ப ஹெல்த்தின்னு பேரண்ட்ஸ் தப்பாக நினச்சிக்காங்க. இப்போ கூட ஒரு குழந்தைய ஆப்ரேட் பண்ணேன், அவங்க வந்து 16 இயர்ஸ், அந்த குழந்தையோட வெயிட் வந்து 110 கிலோ. அது வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்க பேரண்ட்ஸ் வந்து அதை கவனிக்கவே இல்லை. ஸோ அவங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து அவங்க நல்லா குண்டாக இருந்தால் ஹெல்த்தி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பட் நாங்கள் அந்த குழந்தைக்கு ஒரு பேரண்ட்னால டூ வீலரில் போய் ஒரு ஆக்சிடென்ட் நடந்து எலும்பு உடையும் போது அதை ஆப்ரேட் பண்ணும்போது we found so much of difficulty. அந்த குழந்தைய பொசிஷன் போடுறதுக்கு, மொபிலைஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் கஷ்டமாக இருந்தது. ஸோ அந்த ஒபிசிட்டியை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். இன்னொன்று வந்து, அதாவது அதுக்காக ஒல்லியாக இருக்கணும்னு நான் சொல்ல வரல. ஒல்லியாக இருந்தாலும் ஹெல்த்தியாக இருக்கணும். இது எல்லாரும் வந்து குண்டாக இருந்தால் தான் ஹெல்த்தி அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. குண்டாக ஆக ஒபிசிட்டி வர வர ஹார்மோனல் சேஞ்சஸ் நிறையா வரும், நிறைய ப்ராப்ளம் இஷ்யூஸ் பின்னாடி வரும். அதாவது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்ரி டெக்கேட் பார்த்தீங்கன்னா 3 to 5 kgs increase ஆகும் நார்மல் இண்டிவிஜுவல். அதுக்கப்புறமா over period of 60 years அப்படியே ஸ்லோவாக குறையும். இப்போ என்ன ஆகும்னா இவங்க வந்து அந்த 3 to 5 kg 10 kg ஆகும். 10 kg ஆகும்போது இப்போ அந்த தம்பி 110 கிலோ 16 வயசில் இருக்கான் அப்படின்னா 26 வயசில் 140 ஆயிடுவார். ஸோ 30 வயசில் பார்த்தீங்கன்னா 200 கேஜிக்கு தாண்டி போகும். ஸோ அப்போ என்னன்னா ஹார்ட் ஸ்ட்ரெயின் ஆகும். ஹார்ட்டுக்கு வந்து ஹார்ட் அதே ஹார்ட் தான், எக்ஸ்ட்ரா ஹார்ட்லாம் வரப்போதில்லை. அந்த ஹார்ட் வந்து பெருசாகிடும். பெருசாகும் போது அந்த ஹார்ட்டுக்கு அந்த தேவைகள் ஜாஸ்தி இருக்கும். ஸோ வந்து கால்சியம், அயர்ன், அயோடின் இது மூணு வந்து உலகத்துலேயே ரொம்ப சீப்பஸ்ட் மெட்டீரியல். நம்ம பாடி வந்து இந்த மூணு மெட்டீரியலை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ இந்த மூணு மெட்டீரியலும் சீப்பான மெட்டீரியல். இதை வந்து ஒழுங்காக இருக்கிற டயட்டை எடுத்துட்டாங்கனாலே பாடியில் இருக்க அத்தனை பிரச்சனைகள் போயிடும். ரெகுலர் exercise பயங்கர விகரஸாக ஒத்த காலில் நிற்கிறது அப்படிலாம் இல்லை, சிம்பிளாக பேக் exercise, முட்டிக்கு exercise இதெல்லாம் ரெகுலராக பண்ணிவிட்டு ரெகுலர் எக்ஸ்போஷர் டு சன்லைட் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சும்மா உட்காந்து ரூம்குள்ளேயே உட்காந்து வீடியோ கேம்ஸை பார்த்துட்டு டிவியை பார்த்துட்டு உட்காந்து இருக்கிறது இல்லாமல் ஈவினிங் வந்து போகணும். அதாவது 3 to 4 அந்த டைமில் வந்து சன் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சுன்னா நமக்கு daily requirement of vitamin D3 கிடைக்கும். அதே மாதிரி டெய்லி ஒரு கைப்பிடி முருங்கீரை சாப்பிட்டாங்கன்னா அயன் நம்மளுக்கு ஒரு நாளைக்கான அயன் வந்துடும். அதே மாதிரி அயோடின் சத்து வேணும் அப்படின்னா நிறைய பழங்கள்லாம் இருக்குது, பேரிச்சம்பழம் இந்த மாதிரி விஷயங்கள், அதுக்கப்புறமா அத்திப்பழம், நாவப்பழம், இதெல்லாம் நிறைய அயோடின் இருக்குது. சீ ஃபுட்ஸில் நிறைய அயோடின் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரெகுலராக சேர்த்துக்கணும். வெஜிடேரியன்ஸ் ஆல்மண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு அந்த ப்ரோட்டீன் இதெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம் டெஃபிஷியன்சிலாம்.
மிகவும் பயனுள்ள தகவல்கள். மிக்க நன்றி டாக்டர்.
Thank you.